இப்போ பேரும்டா மாறி.
ரேக்லா ரசிகன்.
கார் வழி விடுங்கப்பா, காருக்கு வழி விடுங்கப்பா. ஓர ஓர உள்ள வருப்பா தம்பி, எக்ஸல் உள்ள வருப்பா.
ம்.
கார் உள்ள நிக்கிட்டா கொண்டா கொண்டா மாட்டா சீக்கிரம். அந்த பஸ்ஸுக்கு வழி விட்டா நல்லா இருக்கும். போயிருட்டோம், போக்குவரத்து கிடைச்சு போனது போட்டும் மாட்டு. போட்டுப்பா, உருட்டுப்பா.
ஆ.
ஒன்று தட்டாங்கிட்டு வண்டி போட்டு 20 கோடி கண்டு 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 20 கோடி 20 கோடி.
மெதுவா ஐயா, அந்த ஓரம் தான் வைக்கணும், அந்த ஓரம் வைக்கக்கூடாது. ஆமாம் ஆமாம்.
ஒரு அடிச்சு போறாங்க. ஐயோ, சொன்னா ஒதுங்கி நின்னா கேட்காங்களா? முதலாக வந்து கொண்டிருப்பது விளாத்திகுளம் வட்டாரா அரசுடைய சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கோம். ஆமா,
பூரா காட்டுல.
தட்டாச்சிட்டு மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள் 20 வண்டிகள் 20 வண்டிகள். ஆமா, முதலாக வந்து கொண்டிருப்பது ராஜதேவன் ஓடுறது. போட்டு போட்டு போட்டோம். இல்ல இல்ல, அந்த ஒரு பாலு தானே, விருசப்பட்டி மாதிரி தானே, விருசப்பட்டி பாலு தானே. சரி ஓட்டடி. பவித்ரா குட்டி விருசப்பட்டி, பவித்ரா குட்டி விருசப்பட்டியா?
ஆ சரி.
அரியநாச்சியம் மந்தனை கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் கமுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் அழகு வள்ளியம்மன் துணை முத்து சுத்திரத்தம் மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஞ்சை, விக்னேஷ் பாஞ்சை ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தா பொத்து கொஞ்சம் சுலா போட்டானே, சுலா போட்டோம்.
அந்த ஓரம் ஐயா, அப்போ தான் மாடு எடுக்க முடியும்.
வாயா வாயா வாயா.
முதலாக வந்து கொண்டிருப்பது
சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது.
அரியநாச்சியம்மன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர் கமுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் கே வேப்பாங்குளம் அழகுவள்ளியம்மன் துணை முத்து துத்தினத்தாம் மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஞ்சை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புலியா புலிதானே? ஆமாடா, நோட்டடு நோட்டடு.
அருணாச்சலம் அருணாச்சலம் அருணாச்சல சாமி துணை டி இசைக்கு முத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு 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 ஓட்டி வருகின்ற சாரதி ஈடி சிவா ஈடி சிவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் கமுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் அழகுவள்ளியம்மன் துணை முத்து பித்தினத்த மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஜய் விக்னேஷ் பாஜாய் ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்ட முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ஐயனார் புங்கவரத்தவியம் காசி லக்கமாதேவி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காலை.
ஆமா ஆமா, ஒதுக்கி விடு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக பவித்ரா குட்டி விருசம்பட்டி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அருணாச்சல சுவாமி துணை ஆர் இசைக்கு முத்து ஆர் இசைக்கு முத்து ஆர் இசைக்கு முத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி சிவா ஈடி சிவா.
இதையும் விட்டுரு, இதையும் விட்டுரு. கை காட்டிக்க, கை காட்டு. ஆ, இதுல போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அருணாச்சி அம்மன் துணை அருணாச்சி அம்மன் துணை
யோ, ஊட ஊட வராமியா. வந்துடும், வரானே. பவராகுது. இரு இரு இரு. சரி, போயிரு போயிரு.
முதலாவது
அது போட்டு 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 போட்டு. ஏய், நான் ஒத்த மாட்டை மட்டும் எப்படியா எடுத்துட்டு போக முடியும்?
இசைக்கு முத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு.
ஏன் அது போயிரு, அழகா திருப்பிடுவாங்க. சரி, ஓட்டு ஓட்டு.
மூன்றாவது இடத்தை பிடிப்பு.
ஏய், தள்ளி பாட்டிக்கோ, தள்ளி பாட்டிக்கோ. ஏய், பாட்டியா. கலை கருப்பு பயந்துடுச்சு ஓடி வரானே.
இரு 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 இரியா இரு, இன்னும் மாடு வரல.
மாட்டை பிடிக்கிறாளே அங்கேயும் இங்கேயும் இங்கே பிடிக்காது. ஏய் மயில ரெடியாக வருவாங்க. கிட்ட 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 வா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. வழி விடு வழி விடு வழி விடு. மெதுவா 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 மெதுவா, ஒன்றும் அவசரம் கிடையாது. மெதுவா ஒவ்வொரு மாட்டா.
அணைச்சே தான் தலை போவேன், அணைச்சே தான் போவேன். தலை இன்னைக்காரு வல்லாடான்னு போட்டுனேன்.
சரி சரி.
சரி அன்னைக்கு அவங்க ஆசையை கெடுக்கூடாது, அதனால சரி யாராக இருந்தாலும் எல்லாம் மனசுக்கு தானே கொண்டாடுறான்.
ஆ ஆ சரி சரி.
மாடு எப்படி போயிருக்கு தெரியல. முன்ன கூட்டத்தை கண்ணால கொமையில பாரு, புரியல மாடு விளங்குமா மாத்திக்கிட்டா.
ஓட்டிக்கோ. ஏய் ஏய் பார்த்து இரியா இரியா, எழுத்தாப்புல மாடியா.
நீ அமையா, ஏ நீ அமையா தல யாரா தல பாக்க உயிரை கொடுக்க கஷ்டப்படுறேன். உயிரை கொடுக்குறது நெஞ்ச கொடுக்குறது நான்
ம் ம்.
குஞ்சியை கொடுக்க நீ ஏன் கஷ்டப்படுற?
சரி ரைட்டு ஓகே ஓட்டு.
போய்கிட்டா
அப்படி ஓட்டிட்டார் ஓட்டியார் ஓட்டியார்.
அந்த நாள் நம்மளா இருந்தா போட்டி போட்டு போய்கிட்டு போய்கிட்டா
இரு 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 இரு, இதில் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் அடிச்சிட்டாரு மலையன் எல்லாத்தையும் சாட்ட சாட்டன்.
போய்கிட்டா
ஆ ஓட்டிக்கோ.
போய்கிட்டு இருக்கான் தல.
ம்.
கஷ்டப்பட்டு நீங்க வந்துங்க கூடாரம்லாம் பறிச்சுக்கிட்டு போயிட்டு மலையில நீயே சொன்னாங்க.
ஏய் ஒன்றும் இல்லை.
அடே அணைச்சிக்கோ
மாவட்ட செயலாளர் வல்லநாடு நெல்லை மாவட்ட செயலாளர்
போட்டா
ம்.
வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி
அருமையான ஓட்டாளா இருக்காங்க.
மெதுவா மெதுவா மெதுவா, ஏரில் பறக்க விட்றாத. ஏய்
போய்கிட்டா
ஆ
கேகேப்பட்டி
ஓட்டு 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 ஓட்டு, இழுத்து ஓட்டு.
அருணாச்சல சுவாமி துணை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நெல்லை மாவட்ட செயலாளர், நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு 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 ஓட்டி வருகின்ற சாரதி ஈடி சிவா. இரண்டாவது கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா பெரியராம நினைவாக டிஆர்பி திவாகர் இணைந்து இந்திரன் கே கே பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வண்டியில் இருக்காங்க, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில ஏறிக்கோ. ஆமா சொல்ல மாட்டோம், ஓட்டாளி பின்னாடி வண்டி ஏற்றிக்கோங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. அரியநாச்சி அம்மன் துணை, அரியநாச்சி அம்மன் துணை முத்துத்தேவர் கிருஷ்ணதேவர் நினைவாக, கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் கமுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் அழகு வள்ளியம்மன் துணை முத்து தொப்பினத்தா மாரிமுத்து நினைவாக விக்னேஷ் பாஞ்சாலங்குறிச்சி பாஞ்சை பாஞ்சை ஓட்டி வருகின்ற சாரதியா தொப்பினத்த முத்து. நான் தோட்ட ஒத்துக் கொண்டிருப்பது, முதலாவது ஒத்துக் கொண்டிருப்பது தமிழ் நோக்கி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பார்வையாளர்கள் ஓரம் வந்துக்கோங்க, பார்வையாளர்கள் ஓரம் மருந்து கொள்க.
மெதுவா மெதுவாயா.
அருணாச்சல சுவாமி துணை அருணாச்சலம். 2 மினிட் வண்டியில இருக்கும். அணி 2 மினிட் வண்டியில ஏத்திக்கோங்க. அருணாச்சல சுவாமி துணை ஆர் இசக்கி முத்து, ஆர் இசக்கி முத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நெல்லை மாவட்ட செயலாளர், நெல்லை மாவட்ட செயலாளர், நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு வல்லநாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஏடி சிவா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா.
ஏ கொஞ்சம் மெதுவாயா.
20வது சீட்டு எடுத்து கடைசி சீட்டில் இருந்து இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பெரியராம பெரியராம நினைவாக டிஆர்பி திவாகர் இணைந்து இந்திரன், டிஆர்பி திவாகர் இணைந்து இந்திரன், இந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா.
பேசி பேசி போன் எடுத்தா, போன் எடுத்தா.
முதல் பரிசை தட்டிச் சென்றது தூத்துக்குடி மாவட்டம் அருணாச்சல சுவாமி துணை யார் இசைக்கு முத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நெல்லை மாவட்ட செயலாளர் வல்லநாடு. இரண்டாவது வரிசை தட்டிச் சென்றது தேனி மாவட்டம் 20ஆம் சீட்டு முதல் சீட்டுல கடை விக்னேஷ் பாஞ்சாலங்குறிச்சி, பாஞ்சாலங்குறிச்சி. அனே மாடா மாடையாரு அனே இருப்பாரு இருப்பாரு இருப்பாரு. மத்தவங்க ஏறிக்கோ, மத்தவங்க ஏறிக்கோ, ஓட்டாளி போயிருங்க, மத்தவங்க ஏறிக்கோ.
ஆள் இருக்கா? ஆள் இருக்கு, ஆள் இருக்கு. நீ உன் சனி எனக்கு அவாடா இதோட முடிச்சு போடுங்க தெரியுது இல்ல.
பயமா இருக்குல்ல, தடபடா தடபடான்னு போற.
அருமாவா.
விலைக்கு வேண்டியதுதானே.
பிதாமகன் கொஞ்சம் மறந்து பிதாமகன் மல்லித்தவர் நினைவாக நந்தகுமார் வீட்டுக்கு.